பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான நாளிலும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உண்மையாகவே இந்த கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில மிகுந்த ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மேன்மையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் ஆண்டவராகிய தேவன் உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரை கட்டளையிடப் போகிறார். இந்த நிகழ்ச்சி நிமித்தம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வேத வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில, இன்றைக்கு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எவ்வளவோ மேன்மை அடைவதற்கும் மேன்மைக்கு வருவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தும் உண்மையாகவே அது இன்றைக்கு வரைக்கும் ஒருவேளை தாமதமாய் இருக்கலாம், ஒருவேளை தடையாய் இருக்கலாம், ஒருவேளை மேன்மை அடைவதற்கு மேன்மையான ஒரு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு உங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இன்றைக்கும் கூட ரொம்ப பிரயாசப்பட்டும் கூட இன்றைக்கு முடியாமல் கலங்கி கொண்டு வேதனையோடு இருக்கலாம். என்னோட வாழ்க்கையில் நான் மேன்மை அடையவில்லையே, என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த காரியங்கள் என் வாழ்க்கையில நடக்கவில்லையே, நான் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள், நான் எதிர்பார்த்த ஒரு மேன்மைக்கு நான் வர முடியாதபடிக்கு இன்றைக்கும் நான் கஷ்டப்படுகிறேனே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி வேதனையோடு இருக்கலாம். நான் ஒரே ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லி, விசேஷமா இன்றைக்கு இந்த காரியத்தை நீங்கள் கற்றுக்கொள்வீர்களானால் நிச்சயமாகவே நீங்கள் மேன்மை அடைய முடியும். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை அப்படித்தான். நான் நல்லா படித்து இருக்கிறேனே, நல்ல ஒரு வேலை இல்லாதபடிக்கு, ஒரு நல்ல ஒரு வேலை இல்லாத ஒரு கஷ்டத்துல இன்றைக்கு எவ்வளவு படிப்பு படித்தும் நான் படிக்கும் பொழுதெல்லாம் இந்த ஒரு லக்கு அடையணும், இப்படி ஒரு மேன்மை அடைய வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ பிரயாசப்பட்டு படித்தும் உண்மையாகவே எவ்வளவோ செலவு செய்து படித்தும் கூட ஒரு நல்ல வேலை இல்லை என்று சொல்லி ஒருவேளை கலங்கி நிற்கிறீர்களா? ஒருவேளை நான் வியாபாரத்திலே நல்ல ஒரு மேன்மை அடையலாம் என்று சொல்லி வந்தும் கூட என் வியாபாரத்தை நான் எதிர்பார்க்கிற அந்த மேன்மை என்னுடைய வியாபாரத்தில் இல்லை என்று சொல்லி ஒருவேளை கலங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? என் குடும்பத்திலே நல்ல ஒரு வீட்டை கட்ட வேண்டும், எனக்கு வேண்டிய பொருளாதாரங்களிலே ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கண்டு மேன்மை அடைய வேண்டும் என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களா? பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஒரு மனுஷனை கர்த்தர் உயர்த்தவில்லை ஆனால், ஒரு மனுஷனை கர்த்தர் மேன்மைக்கு கொண்டு வரவில்லை என்று சொன்னால் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் அது மேன்மை அடையவே முடியாது. ஒருவேளை சிறையிருப்பான வாழ்க்கையா இருக்கலாம், ஒருவேளை தடையான சூழ்நிலைகளா இருக்கலாம், ஒருவேளை வாழ்க்கையில ஏதோ ஒரு குறைவு, ஏதோ ஒரு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், ஏதோ கர்த்தருக்கு பிரியமில்லாத சூழ்நிலைகள். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உங்களை எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவார்.
மேன்மைப்படுத்துவார். நான் அவர்களுக்கு முன்பாக நல்லா வாழ்ந்து காட்ட வேண்டும் நினைத்தனே, அவர்களுக்கு முன்பாக, அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்லி நான் சவால் விட்டு வந்தேனே, ஐயோ இன்றைக்கு நான் ஒரு தத்தளிப்போடு வேதனையோடு இருக்கிறேன் என்று சொல்லி கலங்குகிற சகோதரனே சகோதரியே, என்னை கர்த்தருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது. அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தருடைய வார்த்தை அப்படித்தான் சொல்லுகிறது. அவருடைய பலத்த கரத்திலே அடங்கி இருங்கள். ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்த முடியும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்தில் அடங்கி இருந்து பாருங்கள். நிச்சயமாய் அவருடைய கரத்திலே அடங்கி இருங்கள். முதலாவது சொல்லுகிறேன் பிரியமான தேவனுடைய ஜனமே, பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பிரியமானவர்களே, வேதத்திலே சொல்லுகிறது, யோசுவாவை யோசுவாவோடு ஆண்டவர் பேசுகிறார். யோசுவா மரித்து போனதுக்கு பின்பு யோசுவா ஜனங்களோடு நடத்தி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில ஆண்டவர் யோசுவாவோடு கர்த்தர் பேசுகிறார். நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக. அப்ப ஏன் அவனை மேன்மைப்படுத்துவேன் கர்த்தர் சொல்கிறார். நான் முதல் காரியம், நான் உன்னோடு இருப்பேன். மோசேவோடு இருந்தது போல இன்னைக்கு எந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவர் இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா? நீ மேன்மை அடைவதற்கு அவர் உன்னோடு இருக்கிறாரா? நீ அவரோடு இருக்கிறாயா? யோசித்துப்பார், யோசித்துப்பார். இன்றைக்கு படு பணம் உன்னோடு இருக்கலாம், ஒருவேளை சொத்து உனக்கு இருக்கலாம், அழகு இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், நீ நல்லா படித்து இருக்கலாம், எல்லாம் உனக்கோடு கூட இருந்தும் கூட நீ மேன்மை அடையாத காரணம் என்னன்னு சொன்னால் அவர் உன்னோடு இருக்கிறாரா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உன்னோடு இருக்கிறார் என்று சொன்னால், அவர் உன்னோடு இருப்பாரானால் நீ சீக்கிரமாய் மேன்மை அடைய முடியும், இந்த மேன்மைக்கு வர முடியும். ஆம் பிரியமானவர்களே, வேதத்திலே வாசிக்கிறோம், பேதுருடைய வாழ்க்கையை பாருங்கள். அலசி கொண்டிருக்கிறார், ஒரு மீன் கூட பிடிக்கவில்லை. அவ்வளவு மீன் பிடிப்பதிலே மிகுந்த ஒரு பயங்கரமான ஒரு நல்ல ஒரு தொழில், உண்மையாகவே நல்ல ஒரு காரியத்தில் இருந்தவர். அவ்வளவு டேலண்டான ஒரு மனுஷன் தான் பேதுருடைய வாழ்க்கை. உண்மையாக லூக்கா ஐந்தாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்களானால் சொல்லுகிறேன், அப்படி ஒரு மனுஷனோட வாழ்க்கையிலே ஒரு நாள் எல்லாமே தடைப்பட்டு போயிட்டு, எல்லாமே ஒன்று ஒரு மீன் கூட பிடிக்க முடியாதபடிக்கு கஷ்டத்திலே வேதனையிலே சோர்ந்து போய் இருக்கிறார். நான் இயேசு அந்த படவில் வந்த உடனே வேதம் சொல்லுகிறது, இயேசு சொல்லுகிறார், ஆழத்துல வலையை போடு. பிரியமானவர்களே, நான் இவ்வளவு பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஒன்றும் அகப்படவில்லை. உம்முடைய வார்த்தையை கொண்டு நான் வலையை போடுகிறேன் என்று சொன்ன உடனே கர்த்தர் அந்த அந்த இடத்தில் படகுல ஏறினவுடைய வசனத்தை வார்த்தையை கேட்ட உடனே வலையை போடுகிறார். மிகுதியை பார்க்கிறார்.
அதே போல யோசுவாவும் மேன்மை அடைகிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, ரெண்டே ரெண்டு காரியத்தை சொல்லுகிறேன். ஒன்று, அவர் உன்னோடு கூட இருப்பாரானால் நீ மேன்மை அடைய வேண்டும். ரெண்டு, நீ அவரோடு கூட இருப்பாயானால் நீ மேன்மை அடைய முடியும். மூன்றாவது, அவருடைய பலத்த கரத்திலே அடங்கி இருங்கள், நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். இன்றைய நாட்களிலே இந்த அருமையான இந்த வேளையிலே ஆண்டவருடைய வசனத்தின்படி இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். கர்த்தர் உன்னை அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, என் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை எப்படி யோசுவாவுக்கு சொல்லப்பட்டது போல இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன். அதற்கு ஒரே ஒரு காரணம், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருக்கிறேன். கர்த்தர் உன் நம்மோடு இருப்பாரானால், உன்னோடு இருப்பாரானால் மேன்மை அடைய முடியும். ஆண்டவரே, உன்னுடைய பிள்ளைகளோடு இருந்து இவர்களை மேன்மைப்படுத்தும், இவர்களை ஆசீர்வதியும், இவர்களை உயர்த்தும். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த செய்தியை கேட்ட தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொரு குடும்பங்களிலும் மேன்மையடைய அதிசயங்களை காணப்படும், தடைகளை உடைத்து போடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை நிமித்தம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள், மென்மேலும் பலப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.